அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. நரசிம்மன் திருவடிகளே சரணம். ஸ்ரீமத்த விஷ்ணு சித்தாரிய மனோநந்தன ஹேதவே நந்தநந்தன சுந்தரி கோதாய நித்தியமங்கலம். தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டுக்கும் இறைவா போற்றி. இன்னைக்கு ஒரு வாழ்க்கையோட சுவாரஸ்யமான ரகசியம் பார்க்க போகிறோம். அந்த அதை பார்ப்பதுக்கு முன்னாடி ஒரே விஷயம், பதிமூணாம் தேதி பௌர்ணமி பெருவிழா. காளிமலையில் காலையில் பௌர்ணமி அபிஷேகங்கள்லாம் உண்டு. வாருங்கள், தாயாரை தரிசனம் பண்ணுங்கள். முடிச்சுட்டு காலை அங்கே வந்தீங்கன்னா மதிய உணவும் காலை உணவும் சேர்ந்தாப்புல இருக்கும். உணவு எடுத்துக்கிறதுக்கு பிறகு நீங்கள் திருச்செந்தூர் போகலாம். திருச்செந்தூரில் மதிய வழக்கம் போல் உணவு கொடுக்கக்கூடிய இடத்துல கோட்டார் செட்டியார் மண்டபத்தில் உணவு எல்லோருக்கும் கொடுக்கப்படும். நீங்களும் வந்து திருச்செந்தூர் முருகனை தரிசனம் பண்ணி எல்லா வளங்களும் பெற்று பெரு வாழ்க்கை வாழ நான் வணங்கும் ஆண்டாளை பார்த்துக்கிறேன். ஒன்று, இந்த ரகசியம் என்னென்னா, ஒரு மனிதன் அவனுக்கு வந்து மகிழ்ச்சி அப்படின்னா ரொம்ப ஆசை. அந்த மகிழ்ச்சி எப்படியாவது கண்டுபிடிச்சிடணும், அது எங்கே கிடைக்குன்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு தெரு தெருவாக சுற்றுவான். போகிற வழியில் ஒரு மூணு நாலு பெரிய ஆட்களை பார்ப்பான். மூணு நாலு பெரிய ஆட்களை சொல்லுவாங்க, இது கடவுள்கிட்ட மட்டும்தான் கிடைக்கும் இந்த விடை, இதற்கான விடை நீ கடவுள்கிட்ட கேளு, கடவுள் உனக்கு சொல்லிடுவார் அப்படின்னு சொன்னோடனே இவன் கடவுள்கிட்ட எப்படி கேட்குறதுன்னு சில நாட்களாக ரொம்ப வருத்தத்துடனே படுத்திருப்பான். திடீர்னு ஒரு நாள் அவனுக்கு கனவுல கடவுள் வருவார். அவர் பார்த்த கடவுள் எப்படின்னா, ஒரு கடை வச்சுருப்பார். எல்லாரும் அவர்கிட்ட ஏதோ வாங்கிட்டு போகிறாங்க, மளிகை கடை மாதிரி. ஆனால் மளிகை பொருள் வாங்கல, ஏதோ வராங்க, வாங்குறாங்க, போகிறாங்க. அப்போ இவனும் வந்து அந்த கனவுல இவனும் கடவுளை போய் பார்க்குறான். கடவுளே, எனக்கு இது போல் மகிழ்ச்சி வேணும், வேறு என்ன வேணும், நிம்மதி வேணும், நிறைவு வேணும், ஆனந்தம் வேணும், ஆரோக்கியம் வேணும், செல்வ செழிப்பான வாழ்க்கை வேணும், பரஸ்பரம் புரிந்து புரிந்து வாழக்கூடிய வாழ்க்கை வேணும், எல்லோருடையுமே நான் அன்பு பாராட்டணும் அப்படின்னா அப்படின்னு சொல்லும்போது, அது என்ன, அதுக்கு ஒன்றும் எனக்கு ஆட்சேபம் இல்லை அப்படின்னு சொல்லுவார் கடவுள். ஆனால் ஒரு சின்ன விஷயம் கடவுளே, இது எனக்கு மட்டுமல்ல, உலகத்தில் எல்லோருக்காக நான் சேர்த்து கேட்குறேன், அது நீங்கள் தான் கொடுக்கணும்னு சொல்லும்போது அப்போ கடவுள் சிரிச்சுக்கிட்டே சொல்லுவாராம். சொன்ன அந்த கனவுல சொல்லியிருக்கார் என்னென்னா வந்து, ஏன்னா நீ சரியாக புரிஞ்சுக்கல, இங்கே பழங்கள் விற்கப்படுவதில்லை, விதைகள் மட்டும்தான் விற்கப்படுகின்றன அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே கனவு கலைஞ்சிரும், அப்படியே அந்த கதையும் முடிஞ்சிடும். நம்ம நிறைய பேர் வந்து அடுத்தவங்க நல்லா இருக்கணும், அடுத்தவங்க நல்லா இருக்கணுன்ற ஒரு வாழ்க்கை வாழ்ந்து நமக்கு கடவுள் கொடுக்கக்கூடிய ஒரு வாழ்க்கையை வாழ மறந்து விடுறோம். மறந்து இருந்து அப்படியே ஏனோ தானோன்னு போயிடுறோம். நம்ம வாழ்க்கையை நம்ம வாழணும். கடவுள் நமக்கு ஒரு வாழ்க்கையை கொடுத்துருக்காரு. நம்ம வாழ்க்கையை வாழறதுக்கு பதில் பிறருக்காக அப்படின்னு சொல்லி ஒரு விஷயத்தை நீங்கள் அங்கே சேர்த்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கையை நீங்கள் வந்து வாழ முடியாமல் போயிடும். அகைன் வந்து இது வந்து முதல் விஷயம். இரண்டாவது விஷயம், விதைகள் மட்டும்தான் இங்கே விற்கப்படுகின்றன, இங்கே வந்து பழங்கள் விற்கப்படுவதில்லை அப்படின்னா என்ன அர்த்தம்னா, அந்த விதையை வந்து சாகரிப்பதும் அந்த விதையை செடியாக்கி மரமாக்குவதும் மரங்கள் வந்து நிறைய பழங்கள் கொடுக்க வைப்பதும் யார் கையில் இருக்குன்னா ஒவ்வொருத்தர் கையில் இருக்குது. இது ஏதோ தனி மனிதன் ஒரே ஒரு ஆள் நினச்சா மாறிடும் அப்படிலாம் கிடையாது. எல்லோருமே மாறணும். ஆனால் ஒரு மனிதன் மாறும்போது ஒரு நேரத்துக்கு பிறகு எல்லோருமே மாறுவார்கள். அந்த வகையில் விதைகள், நமக்கு கடவுள் கொடுக்கக்கூடிய விதைகளை வைத்து நாம் பெரிய பழ தோட்டத்தை உருவாக்குவோம். எல்லோரும் மகிழும் வண்ணம் நீங்கள் செய்யுங்க, பிறர் வந்து ஆட்டோமேட்டிக்காக செய்ய ஆரம்பிப்பாங்க. ஸோ இந்த இடத்துல விதைகள்ன்ற ஒரு விஷயத்தை பற்றி பேசியிருக்கேன். அதாவது இதுக்கு வந்து ஃபண்டமெண்டலான ஒரு விஷயம்னா, எதாக இருந்தாலும் நீ பண்ணு, நல்லபடியாக பண்ணு, அடுத்தது வந்து ஆட்டோமேட்டிக்காக நடக்கும். எல்லாருமே பண்ணணும் அப்படின்றதான் அதோட ரூல். இன்னொரு இடத்துல வந்து ஒருவன் வந்து எல்லாருமே நம்ம தூக்கி வச்சு கொண்டாடணும்னு ஆசைப்படுவான். ஏதாவது ஒரு மேஜிக்கலாக பண்ணோம். எனக்கு நல்லா தெரியும், ஜோதிடம் அப்படின்னு ஒரு டொமைனில் உதாரணத்துக்கு நான் சொல்கிறேன், பரிகாரமே இல்லைன்னு சொல்லக்கூடிய ஆட்கள் உண்டு, பரிகாரம்னு சொல்லக்கூடிய ஆட்கள் உண்டு. திடீர்னு ஒருத்தர் வந்து ராகு கேதுக்கு வந்து உங்களுக்கு பரிகாரம், அதை ஆக்டிவேட் பண்ணோம், டீஆக்டிவேட் பண்ணோன்னு ஒரு பயங்கர ஹிட் ஆனார் அவர். அது பொய்ன்றது வந்து அவருக்கும் தெரியும், அவர்கிட்ட போன அந்த பக்தர்களுக்கும் தெரியும், அந்த அந்த பாதிப்படைந்தவர்களுக்கும் தெரியும். விஷயம் அதல்ல. அது போல் ஒரு கான்செப்டை நம்ம வந்து ஒரு கையில் எடுத்து பெரிய லெவலில் ஜெயிக்கணும் ஒருத்தன் முடிவு பண்ணுவான். நம்ம மக்கள்லாம் தூக்கி வச்சு கொண்டாடணும் அப்படின்னு சொல்லிட்டு. வேற என்ன, ரஜினிகாந்த் ரசிகர் உடனே இமயமலைக்கு போவோம் அப்படின்னு சொல்லிட்டு இமயமலைக்கு இமயமலைக்கு போவான். கடுமையான தவம். அந்த பாபா ஆசிரமம் போவான், நிற்கொல்லி பாபா, எல்லா ஆசிரமத்துக்கும் போய் எல்லா குருமார்களையும் வந்து இருந்த இடத்துல வந்து ரொம்ப சிரத்தையோட வந்து இருபத்தி நாலு மணி நேரம் தியானம்லாம் தொடர்ந்து இருந்து கடுமையான யோக பயிற்சிகள், மூச்சு பயிற்சிகள்லாம் எடுத்து ஒரு ஒரு க்ஷணத்தில் அவன் இதெல்லாம் விட்டுட்டு போயிடலாமான்னு சிந்திக்கக்கூடிய நேரம் வரும்போது கூட மன கட்டுப்பாடுன்னு இருந்து அந்த கட்டுப்பாட்டுக்கு கிடைத்த வெற்றியாக ஒரு ஒரு சில வருடங்கள் கழித்து அவனுக்கு ஒரு பெரிய சித்தி கிடைச்சிரும். அதாவது என்னென்னா, அவனால் தண்ணியில் நடக்க முடியும்.
அந்த சித்தி கிடச்ச உடனே அவன் வந்து இமயமலை விட்டு கீழே இறங்கி வருவான். நடுவில் கங்கை ஓடும். கங்கையை வந்து கடற்கை எத்தனை போது, எங்கப்பா போகிற, அவசரப்படாத, இரு நம்மெல்லாம் சேர்ந்து போகலான்னு ஒரு பெரியவர் கூடுவார். உடனே பெரியவர்கிட்ட இவன் கேட்பான் வந்து, இது எதுக்கு என்ன நிறுத்துறீங்க, எனக்கு நீரில் நடக்க தெரியும், நான் இங்கேருந்து அந்த கடைக்கு அந்த கரைக்கு போயிடுவேன், நடக்கணுன்னா கூட இது இங்கேருந்து அங்கே போகிறதுக்கு முப்பது நிமிஷம் ஆகும்லப்பா, ஒரு நிமிஷம் இரு அப்படின்னு சொல்லிட்டு அவன் கூப்பிடுவார். ஒரு ஓடக்காரனை கூப்பிட்டு, தம்பி அந்த மறுகரைக்கு போகணும் எவ்வளோன்னு சொல்லி கேட்கும்போது அவர் சொல்லுவார், ஐயா தலைக்கு பத்து, எவ்வளோ நேரத்தில் போவோம், அஞ்சு நிமிஷத்தில் போயிடலாம். உடனே இவனையும் ஏற்றிக்கிட்டு மறுகரைக்கு போயிடுவார். அப்போ அவர் சொல்லுவார், யதார்த்தமாக ஒரு விஷயத்தை நீ வந்து ஒன்று நான் பார்த்த, நீ ஒரு விஷயத்த சொல்கிற, இந்த கலையை கற்றுக்கிறது அவ்வளோ சங்கடமா கஷ்டமா அப்படின்னு கேட்கும்போது, ஆமாம்மா இது இது கற்றுக்க ஒரு வருடம் இல்லை ரெண்டு வருடம் இல்லை பதினெட்டு வருடம் ஆகியிருக்கின்றது, ரொம்ப சிரத்தை எடுத்திருக்கேன், எல்லா ஆசையும் துன்பங்கள் எல்லா ஆசையும் விட்டுட்டு மிகப்பெரிய துன்பங்கள்லாம் சந்திச்சு மிகப்பெரிய கருணை உள்ளம் கொண்ட ஒரு ஞானி எனக்கு என்னுடைய தவத்தை பார்த்து எனக்கு அருளாசி கொடுத்துருக்காரு. பதினெட்டு வருஷம் கழிச்சு நான் இன்றைக்கி தான் வந்து கங்கையை பார்க்குறேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவார் அந்த அந்த சித்தி பெற்றவர். அப்போ அந்த பெரியவர் சொல்லுவார், என்ன இந்த கடந்து போகிறதுக்கு நீ நடந்தால் அரை மணி நேரம் ஆகும், பத்து ரூபா கொடுத்தனா வந்து ஓடக்காரன் கூப்பிட்டு போவான், இதுக்காக பதினெட்டு மணி நேரம் பதினெட்டு வருஷம் வேஸ்ட் பண்ணிட்டேன். அப்போது நீ கொடுத்த நீ கொடு இப்போ நம்ம கொடுத்த பத்து ரூபாயும் உன் பதினெட்டு வருஷம் ஒன்றுன்றது நீ புரிஞ்சுக்கோ, லைஃப்பில் நீ எவ்வளோ வேஸ்ட் பண்ணியிருக்கேன்ற அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்லுவார். அதாவது இதில் இதில் வந்து பாயிண்ட் என்னென்னா, நம்ம நம்ம எல்லார்ட்டையுமே ஒரு தப்பு இருக்குது. இயற்கைக்கு மாறான சாதனைகளுக்காக மட்டும் இலக்குகளை நிர்ணயித்து இயல்பான வாழ்க்கையை வாழ மறந்து அந்த இலக்கை அடைவதற்காக நம்ம மொத்த வாழ்க்கையை நம்ம வந்து வீணாக்குவது தான் முட்டாள்தனத்தின் உச்சக்கட்டம் அப்படின்னு சொல்லுவார். நம்ம நிறைய பேர் இப்படி தான் வந்து குறிக்கோள்கள் வச்சுருக்கணும் வச்சுருக்கோம். அந்த குறிக்கோளை வந்து விடுறதுக்கு நம்ம நிறைய பேருக்கு மனசு இருக்காது. ஆனால் வந்து குறிக்கோள் தவறு கிடையாது, குறிக்கோள் கட்டாயம் எல்லாருக்கும் இருக்கணும். அந்த குறிக்கோள் சத்தியமாக சாத்தியப்படுமா, அது காலத்துக்கு ஒத்த விஷயமா, நம்மால் சாதிக்க முடியுமா அப்படின்லாம் நிறைய விஷயங்கள் நம்ம பார்க்கணும். இது போல் வந்து நான் வந்து நீரில் போய் வந்து நடக்கிறதுக்கு கற்றுக்க போகிறேன், நான் வந்து ஒரே நேரத்தில் பத்து வேலைகள் பார்ப்பேன், ரெண்டு க ரெண்டு விரலில் வந்து ரெண்டு கைகள்லையும் கையெழுத்து போடுவேன், ரெண்டு கண்ணில் ரெண்டு விஷயத்தை பார்க்கக்கூடிய ஒரு சித்தி கிடச்சிருக்கு. இதெல்லாம் பிரயோஜனமே கிடையாது, இதெல்லாம் பைசா பிரயோஜனம் கிடையாது. அப்போது இது போன்ற உதவாக்கிற விஷயங்களுக்காக நிறைய நண்பர்கள் நேரம் விரயம் பண்ணிட்டுருக்காங்க. அப்போது இதில் நேரம் விரயம் என்பது ஒரு பக்கம் இருந்தாலும் இதில் முட்டாள்தனமும் அசட்டுத்தனமும் தான் ஒளிஞ்சிருக்கு. இது போன்ற விஷயங்களில் நம்மளை நிறைய பேருக்கு வந்து இந்த அசட்டுத்தனமும் முட்டாள்தனமும் வந்து வண்டி வண்டியாக பின்னாடி இருக்குது. அதே போல் வந்து விதைகள், அன்பென்ற விதைகளை நம்ம வந்து விதைக்க மறந்து நாம் பாட்டு எவனா பழம் கொடுப்பான் சாப்பிட்லான்ற மாதிரி தான் சுற்றிட்டு இருக்கோம். பழம் வேணும்னா நம்ம விதைச்சாதான் வந்து பழம் வருன்றது யாருக்குமே புரியல. இந்த ரெண்டு விஷயங்களும் வந்து ஒன்றோடு ஒன்று சேர்ந்த விஷயம். இது நடக்கணும்னா இது கட்டாயம் நடக்கணும், நிச்சயம் நடக்கணும், ஹண்ட்ரட் பர்சன்ட் நடக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா இது வந்து ஒரு ஒரு விஷயம் நீங்கள் ஃபாலோ பண்ணணும். என்ன ஃபாலோ பண்ணணும்? ஒரு அரண்மனை, அந்த அரண்மனையில் ஒரு ராஜா ராணி, அந்த அரண்மனையில் ஒரு ராஜா ராணி எப்படி இருக்காங்களோ அதே மாதிரி ஒரு குருவி தம்பதியினர். ராஜாவுடைய மனைவியும் வந்து கருவிட்டு ஒரு குழந்தை பிறக்கிறா, பெற்றெடுக்கிறா ஒரு ஆண்மகனை. குருவியும் ஒரு குஞ்சை வந்து ஈனுகின்றது. இந்த ராஜா ராஜாவுடைய பையனும் வளர்றான், அந்த குருவி குஞ்சும் வளருது. அதுக்கப்புறம் ஒரு நேரத்தில் வந்து இவங்க ரெண்டு பேரும் விளையாடும் போது ஏதோ கோவத்தில் ராஜாவோட பையன் வந்து அந்த குருவி குஞ்சோட தலையை திருகி சாவடிச்சிருவான். உடனே அந்த குருவி, தாய் குருவி என்ன பண்ணுன்னா கோவத்தில் அந்த இளவரசனோட கண்ணை வந்து ரெண்டு கண்ணையும் கொத்தி விட்டுரும், அவனுக்கு பார்வை போயிடும். இது நடந்த ஒரு சில நாட்களுக்கு பிறகு ராஜா வந்து அந்த குருவி, தாய் குருவியை கூப்பிடுவார். உன் தரப்பில் உன்னுடைய அருமை குழந்தை இறந்து போச்சு, என்னோட தரப்பில் என் பையனுக்கு கண்ணு போயிடுச்சு, சரிக்கு சரி ச சரியாக போயிடுச்சு, அதாவது ரெண்டு தவறும் ஒரு ரெண்டு பக்கமும் ஒரு ஒரு தவறு இழைக்கப்பட்டதால் இப்போ சமனாயிடுச்சு, இனிமேல் நம்ம வந்து சண்டை போட வேண்டாம், நாம் நண்பர்களாக இருப்போம் அப்படின்னு சொல்லி ராஜா சொல்லுவார். அப்போது அந்த குருவி சொல்லும், ரொம்ப அழகான விஷயம் இது. நான் வந்து உனக்கு உங்களுக்கு கெடுதல் பண்ணிட்டேன், இப்போ நான் உங்களை நம்பினேன் அப்படின்னு சொன்னால் அது பிற்காலத்தில் வந்து நான் ஏமாற்றப்படுறதுக்கு அது ஒரு காரணமாக மாறிடும். தீங்கு செய்த இடத்தில் திரும்பவும் ஆதரவை நாடக்கூடாது என்பதை நான் வந்து விதுர நீதியில் வந்து ஒரு முனிவர் படிக்க கேட்டபோது மரத்துக்கு மேலே இருந்து கேட்டிருக்கேன். அப்போது நீயும் வந்து ஒரு காலத்தில் வந்து நீ என்னதான் நல்லவனாக இருந்தாலும் நான் என்னதான் நல்லவனாக இருந்தாலும் உன் மேலே எனக்கு ஒரு சந்தேகம் இருக்கும், என் மேலே உனக்கு சந்தேகம் இருக்கும். அப்போ ரெண்டு பேருமே வந்து அந்த சந்தேகத்தின் காரணமாக ஒருவருக்கு ஒருவர் தீங்கு இழைத்துடக்கூடாது, அதுக்கு பதில் இந்த இடத்த விட்டு நான் போயிடுறதா நல்லது அப்படின்னு சொல்லி அந்த குருவி பறந்து போயிடும். ரொம்ப மெத்த படித்த ராஜா ஆழ்ந்து யோசிப்பார். யோசித்த பிறகு அவர் சொல் அவர் வந்து அவருக்கு உதயமான விஷயம் என்னென்னா, ரொம்ப சிம்பிள். ஒரு சண்டையை நிறுத்த ஒரே வழி அதை ஆரம்பிக்காமல் இருப்பது தான். திரும்பவும் சொல்கிறேன், ஒரு சண்டையை நிறுத்த ஒரே ஒரு வழி என்னென்னா அதை ஆரம்பிக்காமல் இருந்துட்டோம்னா சண்டை நிறுத்தப்படும். சண்டைக்கு வாய்ப்பே இல்லை இல்லையா? அது ராஜா வந்து அழகாக புரிஞ்சுக்கிட்டு அதை சொல்வார். அப்போ முதல் ரெண்டு விஷயம் வந்து அன்பை எல்லா இடத்துலையும் நம்ம பரவணும், பரப்பணும், அன்பை எல்லா இடத்துலையும் விதைக்கணும். அதே போல் வந்து அந்த உதவாக்கிற முட்டாள்தனமான அசத்து அசட்டுத்தனமான விஷயங்களை நம்ம வந்து ஈடுபடாமல், ஏதாவது ஈடுபட்டு நம்ம வித்தியாசமாக பண்ணுறோன்னு சொல்லி நம்மளை முட்டாளாக்கி அடுத்தவனை முட்டாளாக்குற வேலையை நம்ம பண்ணாமல் இருக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா அதற்கு நீங்கள் யார் கூடயும் சண்டை போடாதீங்க. சண்டைன்ற ஒரு விஷயம் வந்து உங்களை தொலை தொலை வெகு தொலைவுக்கு கொண்டு போயிடும் வெற்றின்ற இலக்கை இலக்குக்கு இலக்கிலிருந்து. அப்போ நீங்கள் வந்து இந்த ராஜா எடுத்த முடிவு தான் நம்ம முடிவாக இருக்கணும். ரொம்ப சிம்பிள். சண்டையை வந்து ஆரம்பிக்காமல் இருந்துருங்க. இப்போ சண்டைக்கான விஷயமே அங்கே இல்லாமல் போயிடும். ஸோ இது ரொம்ப இது எனக்கு ரொம்ப பிடிச்ச பவர்ஃபுல்லான அந்த சேயிங் இது. அது நான் வந்து ஒரு நண்பர் ஒருவர் எனக்கு ஒரு மூணு வாரத்துக்கு முன்னாடி தான் இதை அனுப்பிச்சார். அதை நான் வந்து ஃபாலோ பண்ணுறேன். நான் யார் கூடயும் சண்டை இல்லை. சண்டை போட்டு நான் என்ன ப்ரூவ் பண்ணி அடுத்தவனை மட்டம் தட்டி அதெல்லாம் எனக்கு எனக்கு நேரம் கிடையாது. அதுக்கான அதுக்காக நான் பிறப்பெடுக்கலை. நீங்களும் அதை ஞாபகம் வச்சுங்க. நீங்கள் வந்து சண்டையை தவிர்க்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா சண்டையை தயவு செய்து ஆரம்பிக்காதீங்க. சண்டையை ஆரம்பித்தா நீங்களும் நானும் நிறுத்த முடியாது. அது கடவுள் என்ன எழுதியிருக்காரோ அதுதான் நடக்கும். ஆகவே சண்டையை தவிர்க்கணும் அப்படின்னு சொன்னால் அதுக்கு வந்து நான் சொன்னது போல அன்பை எல்லா இடத்துலையும் தூவிட்டு போங்க. முட்டாள்தனம் அடுத்தவர்கள் மெச்சணுமேன்னு சொல்லிட்டு முட்டாள்தனமான அசட்டுத்தனமான வேலைகளை நீங்கள் உங்களை ஈடுபடுத்தி கொள்ளாமல் இருங்கள். வாழ்க்கை உங்களுக்கான உங்களுக்கே உங்களுக்கான வாழ்க்கை என்பதை புரிந்து வாழ்க்கையும் இந்த வானமும் வெற்றிகளும் உங்களுக்கு நிச்சயமாக வசப்படும். இந்த அருமையான வாய்ப்பு கொடுத்த திருச்செந்தூர் பணிமுகம் தாய் ஆண்டாளுக்கு நரசிம்மன் மனமார்ந்த நன்றி. மீண்டும் நாளை இரவு கன்னியாகுமரியிலிருந்து உங்களை தொடர்பு கொள்கின்றேன். இந்த அருமையான வாய்ப்பு கொடுத்த திருச்செந்தூர் பணிமுருகன் தாய் ஆண்டாளுக்கு நரசிம்மன் மனமார்ந்த நன்றி. ஆடி ஆடி அகம் கரைந்து இசை பாடி பாடி கண்ணீர் மல்கி எங்கும் நாடி நாடி நரசிங்கா வென்று வாடி வாடும் இவ்வானதிலே எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. நரசிம்மன் திருவடிகளே சரணம். நன்றி, வணக்கம். சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். ஸ்ரீராமஜெயம்.